வேண்டுதல் நிறைவேற மகா வாராகி சன்னதியில், சுயம்பு வாராகி சன்னதியில் மஞ்சள் அரைத்து வேண்டுதல் நிறைவேற்றுறாங்க பாருங்க.
நிறைய மீன் இருக்குது.
சுயம்பு வாராகி உத்தரகோச மங்கையில் இருக்கிற சுயம்பு வாராகி கோவிலில் இருக்கிற தெப்பம் மீன்களுக்கு பொறி போடுறாங்க பாருங்க.
இந்தா இந்த போடு போட்டு வர. இந்த வருது வேறு. இந்தா இந்த போடு, இந்தா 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 இந்த போடு, இந்தா
தீர்காயுஷ்மான் பவ விஜய் பவ சர்வமங்கள பிராப்தி தஸ்தோ. உத்தரகோச மங்கையில் இருக்கிற சுயம்பு வாராகி சந்நிதியில் இருக்கேன். கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, அதனால் வெளியில் எடுத்திருக்கேன். தரிசனம் பண்ணுங்க. விஜய் பவ.
முன்னாடி அவ்வளோ இருந்துச்சு.
வாங்க போலாம், வாங்க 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 எல்லாரும் வாங்க.
மா இங்கிட்டு வாங்க.
ஆமாம், ஆ அருள்மிகு சுயம்பு வாராகி அம்மன் திருக்கோவில் உத்திரகோசமங்கை.
செப்பல் மாமி, செப்பல் போடுங்க.